வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் போகிறார். எதுக்குன்னு கேட்டால் வெளிநாட்டுடைய முதலீட்டை ஈர்க்கிறதுக்காக அவர் அமெரிக்கா சென்றிருக்கிறார். அப்போ ஆறு நிறுவனம் வந்து ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. நிறுவனத்தோட பேர்லாம் கொடுத்துக்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் தேவையில்ல. ஆறு நிறுவனம் அந்த வச்சு அது மாதிரி தெரிஞ்சுக்காது, அதெல்லாம் அந்தளவுக்கு எந்த இம்பார்ட்டன்ட்டும் கிடையாது. அதெல்லாம் இல்லை ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு, அந்த நிறுவனம் மட்டும் போடப்பட்டிருக்கு. டோக்கியோ கம்பெனி ஜஸ்ட் நிறைய கம்பெனி இருக்குது, அதெல்லாம் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அதான் ஆறு கம்பெனி பேர் நேமு கொடுத்துக்கிறாங்க, இவ்வளோ வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அமெரிக்கா ஒப்ப நிறுவனத்தோட ஒப்பந்தம் ஆறு ஒப்பந்தம் மு க ஸ்டாலின் அவர்கள். ஜஸ்ட் அதை தெரிஞ்சுங்க. அடுத்தது இது விளையாட்டு சம்மந்தமாக வந்து அவனி லெகரா அம்மா தங்கப்பதக்கம் பார்த்தீங்கன்னா பாரா ஒலிம்பிக் நடக்குது, சரிங்களா உங்களுக்கு? பாரா ஒலிம்பிக்கில் அவனி லெகரா வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு புள்ளிகள் பெற்று தங்கப்பதக்கத்தை வென்றுக்கிறாங்க. துப்பாக்கி சுடுதல் அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. துப்பாக்கி சுடுதலில் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு புள்ளிகள் பெற்று முதலிடம் பிடிச்சி தங்கப்பதக்கம் பெற்றாங்க. இவங்க ரெண்டாவது முறையாக தங்கப்பதக்கம் பெற்றாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து தங்கம் பெற்றதில் இவங்க தான். கேட்கலாம் கொஸ்டின். அடுத்தடுத்து இருமுறை ப ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றாங்க, பாரா ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவங்க யாருன்னு கேட்டால் அவனி லெகரா. இதில் வந்து நம்ம அதே அது மூணாவது இடம் வந்து ஒரு இந்தியர் இருக்கிறாங்க, மோனா அகர்வால். மோனா அகர்வால் நான் ஏதாவது விட்டுட்டேன். மோனா அகர்வால் இவங்க தேர்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ் வந்து வெங்கலம் வாங்கிக்கிறாங்க. இவங்களும் இந்தியா தான், மோனா அகர்வாலும் இந்தியா தான், அவங்களும் அவனி லெகராவும் இந்தியா தான். அவனி லெகரா வந்து தங்கப்பதக்கம் வென்றுக்கிறாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு புள்ளிகள் பெற்று ரெண்டாவது முறையாக வாங்குறாங்க. அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரெண்டாவது முறையாக வாங்குறாங்க தொடர்ந்து. அதுவும் ம் இவங்க மோனா அகர்வால் வந்து தேர்ட் பிளேஸ் எடுத்துறாங்க, வெங்கல பதக்கம். இவங்களும் இந்தியா சொன்னால் செகண்ட் பிளேஸ் சீனாக்காரங்க. ஆனால் அதை வேணாம், இதை நம்ம தேவை, இதை மட்டும் தெரிஞ்சுக்க. எதுனா நம்ம நம்ம நாட்டை பற்றி நிறைய கேட்பாங்க, அந்தளவுக்கு சீனாக்காரங்க. ஆனால் தான் நான் எதுவுமே எழுதலை, மற்றெல்லாம் எதுவுமே எழுதலை, சரிதானா? சரி, இப்போ வந்து இது பெண்கள் இது வந்து ஆடவர் பிரிவில் வந்து மணிஷ் நார்வால் அப்படின்றவர் வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு. ஆடவர் பிரிவில் பத்து மீட்டர் பத்து மீட்டர் ஏர் ஃபீல்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது புள்ளிகள் பெற்றிருக்காரு. இவர் வந்து வெள்ளி பதக்கம் தான் வென்றிருக்காரு.
புரியுதுல? மணிஷ் நார்வால் அப்படின்ற ஒரு அவர் தான் அவர். அவர் வந்து இந்த வெள்ளி பதக்கம் இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ஒம்பது புள்ளி. இவங்க பாரு இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது அவனி லேகரா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அந்த புள்ளி ரொம்ப ரொம்ப அந்த புள்ளிகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எவ்வளோ எடுத்தாங்கன்னு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு. ஏன்னா மைனூட்டாக கேட்குறாங்க கொஷினை. நீங்கள் ஃபேக்ட் என்னவோ அதை மட்டும் நல்லா படி திரும்ப திரும்ப படிச்சுன்னா உங்களுக்கு அதே போதும். இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு, ரெண்டு நாலு ஒம்பது புள்ளி ஏழு. ஆ அதனால் ரொம்ப தெரிஞ்சுங்க அந்த பாயிண்ட்டு ரொம்ப. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரித்திபால் அப்படின்னா வெங்கல பதக்கம் வென்றா மூணாவது மூணாவது பிளேஸ். ஓகேவா? வரலாறு படுத்துறாங்க. அதாவது நூறு மீட்டர் ஓட்டத்தில் இவங்க பிரித்திபால் சிங் வெங்கலம் வந்துக்கிறாங்க. இவங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட், அதாவது இந்தியாவிலே இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டிராஃபிக் பீரியடில் பதக்கம் வென்றவங்க இந்தியாவில் இவங்க தான் அப்படின்ற அதில் இடத்தை பிடிச்சிட்டாங்க. அதாவது பரிசுன்னு பார்த்தா வெங்கலம் தான், ஆனால் நம்ம இந்தியாவுக்குன்னு பார்த்தா இந்த பிரிவில் இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பதக்கம் வென்ற வென்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? பிரித்திபால். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இவங்க வந்து இந்தியாவில் இந்தியாவில் இவங்க தான் முதல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ இம்பார்ட்டன்ட் ஆகிடும். சரிங்களா? இந்தியாவில் இவங்க தான் முதல் முதல் அந்த அந்த பிரிவில், அந்த நூறு மீட்டர் பிரிவில், டிராஃபிக் பிரிவில் அந்த ஓட்டத்தில் இவங்க டி தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற நூறு மீட்டர் ஓட்டத்தில் இவங்க பிரித்திபால் தான் வந்து வெங்கல பதக்கம் வென்றிருக்காங்க, மூணாவது பிளேஸ். அதனால் வரலாறு படிச்சுறாங்க அவங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தங்க பதக்கம் வென்றாங்க தான் இவங்க வந்து அந்த இதில் அந்த ஸ்பெஷல் அந்த இதில் வந்து இந்தியாவில் இவங்க தான் ஃபஸ்ட் வாங்கிக்கிறாங்க. இந்தியா இந்தியாவில் கனெக்ட் பண்ணும்போது அப்போ இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரித்திபால் அவங்க பேர். ஓட்டப்பந்தயம் தடகளத்தில் அவங்க வாங்கிக்கிறாங்க டிராஃபிக் பிரிவில் அவங்க. இது வந்து இப்போ சுடுதல், இதுவும் சுடுதல் தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் அந்த அந்த கண்டபஸ்க்கான ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேறு எதுவும் அந்த தேதிக்கான இல்லை. இப்போ வந்து தினமணியில் ஒரு திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. விவசாயம் சம்பந்தமான ஒரு திட்டம். அந்த திட்டத்தை ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சுங்க. முதல் நீரேற்று திட்டம் அப்படின்னா இந்த திட்டத்தை என்ன, இந்த திட்டம் என்னன்னா என்னத்துக்குன்னா, அதாவது தண்ணியை வந்து குழாய் மூலியமாக எடுத்து போய், இப்போ கால்வாய் மூலியமாக தான் தண்ணி எடுத்து போய் விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து இதை குழாய் மூலியமாக தண்ணி எடுத்து போய் அந்த ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு பயன்படுற அளவுக்கு அந்த திட்டம் வந்து யூஸ்ஃபுல் ஆகுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான திட்டம் தான். அந்த திட்டத்தோட பேர் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அதாவது வந்து பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாள் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க இந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் அந்த சட்டம் செயல்படுத்துது. அது மு க ஸ்டாலின் தான் செயல்படுத்திக்கிறாங்க. ரொம்ப முதல் இதை தெரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். என்ன திட்டம்னா, திட்டம் என்ன என்ன திட்டம் என்ன நோக்கம்னா, தண்ணி இருக்கிற பகுதியிலேருந்து எடுத்து போய் தண்ணியை வேற ஒரு பகுதிக்கு எடுத்து போய் அதை விவசாயம் யூஸ் பண்ணது தான், வேறு ஒன்றும் அந்த அந்த பைப்பு மூலிமா தண்ணியை கொண்டு போகிறது. அதாவது மூணு இடத்துல பம்பிங் வச்சு தண்ணியை இங்கேருந்து தள்ளி தள்ளி வரணும். ஏன்னா மோட்ரு தள்ளுதில்லை. இப்போ நம்ம ஒரு நூறு நூறு அடி போகிறோன்னா தள்ளிடுறோம். ஆனால் ரொம்ப தூரம் போகணும்ல. எத்தனை கிலோமீட்டர்னா ஆயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தண்ணி தூரம் போகுது. மூணு இடத்துல பம்பிங் வச்சு அதை தண்ணியை தள்ளி அனுப்புகிறாங்க. அது இருபத்தி நாலாயிரத்தி ஏழு ஏ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு பயன்படுது. அந்த விவசாய நிலத்துக்கு தண்ணி பயன்படுத்துன்னு சொல்கிறாங்க. மற்றபடி இதில் நிறைய டீட்டெயில் கொடுத்துனா அதெல்லாம் ஜஸ்ட்டு what is what மட்டும் நான் எழுதிக்கிறேன். சரிதானா? இந்த திட்டம் வந்து முத முத பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம், செறிவூட்டப்பட்ட திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டத்தை தொடங்கணும்னா எப்போ தொடங்கப்படுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தொடங்கப்பட்டிருக்கு. நான் அதெல்லாம் சுருக்கமாக தான் எழுதிக்கிறேன். தொடங்க தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு குளம் என்ன அது குளம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி, சாரி அந்த அளவுக்கு செலவு பண்ணிக்கிறாங்க. சாரி தப்பாக வச்சுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி செலவு பண்ணிக்கிறாங்க இந்த திட்டத்துக்கு. அதாவது தண்ணி எடுத்து போய் குளத்துல வச்சு அங்கே யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக அந்த அது சொல்லப்பட்டிருக்கு. அத்திக்கடவு அவிநாசி செறிவூட்டு திட்டம் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தொடங்கணும் அப்படின்னு அந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டம் செயல்படுறதுக்கு இவ்வளோ நாட்கள் ஆகிருக்கு. அந்த திட்டத்தை அந்தளவுக்கு சாதாரண விஷயமா இல்லை. ஏன்னா இத்தனை கிலோமீட்டர் தண்ணி போகணும், அந்த எடுத்து போய் அங்கே எல்லாம் பண்ணணும் அந்த திட்டத்தை போகிறதுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை ச செயல்படுத்தலாம் அப்படின்னு பா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த அந்தளவுக்கு எதுவும் பண்ணலை, அது அப்படியே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல திமுக ஆட்சி வந்து ஆட்சி வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவிரி குழுக்குன்னு ஒரு ஆள் தலைமை போடுவாங்கல்ல, காவிரி குழுக்கு அந்த தொழில்நுட்ப காவிரி தொ தொழில்நுட்ப தலைமை யார் போடுறாங்க, மோகனகிருஷ்ணன் போடுறாங்க. அவர் இந்த திட்டத்துக்காக வடிவமைச்சு கொடுத்துக்கிறார். மோகனகிருஷ்ணன்றவர் இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தலாம், எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்றதுங்க. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல திமுக ஆட்சியில் அவரை பண்ணலாம், அப்படி செயல் திட்டத்தை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நாட்கள் ஆகுது. அதாவது ஒரு திட்டம் ஒரு சாதாரணமான ஒரு சின்ன திட்டமாக இருந்தால் டப்புன்னு உடனே செயல்படுத்தலாம். ஒரு பெரிய திட்டமாக இருக்கும்போது அதில் இடர்பாடுகள் இருக்குது, எப்படி போகணும் வரணும், நல்ல பிரச்சனை அதெல்லாம் நிறைய இருக்குது இல்லை. அதுமாரி அதனால நாட்கள் அதிகமாக அதிகமாக ஆகிருக்குது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் திமுக ஆட்சி வரும்போது அந்த செயல்படுத்துறதுக்கான முன்னெடுப்பாக எடுத்து பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அந்த திட்டம் அப்பயும் முடியல. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து என்ன அறிவிப்பை வெளியிட்டுறாங்க, பணம் ஒதுக்குனாலும் ஒதுக்குனாலும் கண்டிப்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த திட்டம் கண்டிப்பாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டுக்கிறாங்க.
நிச்சயமாக அந்த திட்டம் செயல்படுத்தப்படணும். ஏன்னா இது இந்த திட்டம் அப்போ அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் திட்டமாக தான் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா தண்ணி தானே ரொம்ப முக்கியம் விவசாயத்துக்கு. தண்ணி மக்களுக்கு இட்டுமா கொடுத்தா விவசாயம் பண்ணால் நாடு செழிப்பாகும். அதான் இப்போ அதான் அதான் அதனால் அந்த திட்டத்தை எப்படியோ இது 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 ஒரு திட்டத்தை அந்த திட்டத்தை செயல்படுத்தணும்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்துடுறாங்க. இறந்துனா அந்த திட்டம் அப்படியே தான் அப்படியும் அப்பயும் அப்படி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடப்பாடி அவர்கள் மீட்டிங் போகிறாரு. சாதாரண மீட்டிங் போடுவாங்க. அப்பயும் அவர் ஆட்சியில் இருக்கும்போது அவரும் சொல்லிடுறாரு இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோம் அப்படின்னு அவங்க அவரும் உறுதிமொழி எடுத்துக்கிறாரு. ஆனால் அப்பயும் அவர் அப்பயும் அப்ப என்ன பண்ணல, அந்த திட்டத்தை செயல்படுத்தி முடிக்க முடியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், திமுக அவர் தான் அந்த முத முதல்ல அந்த திட்டத்துக்கான செயல் வடிவமைப்பு எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தொடக்கம் பண்ணாலும் அந்த திட்டம் வடிவம் திட்டமாக தான் இருக்குது. செயல் வடிவமைப்பு எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றது அது திமுக பீரியட். அதே போல் திமுக பீரியட் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா இந்த திட்டத்தை செயல்படுத்தி முடிச்சுக்கிறார். ஒரு திட்டத்தை இப்போ முடிச்சுக்கிறாங்க. அப்போ அந்த திட்டத்துக்கு யார் கம்பெனினா எல்என்டி கம்பெனி தான் அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்துக்கிறாங்க நம்மளுக்கு. இது இந்த காளிங்கராயன் அந்த பகுதியிலேருந்து காரமடைன்ற பகுதி வரையும் அந்த பைப்பு பதிக்கப்பட்டு தண்ணி கொண்டு போய் அங்கே குளத்துல தண்ணியை வச்சு அதுக்கப்புறம் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பைப்பு பதிக்க பதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. மூணு இடத்துல பம்பிங் வச்சு தண்ணியை தள்ளுறாங்க. ஏன்னா பம்பு வந்து தான் த தண்ணி தள்ளத்துக்கு யூஸ் ஆகனால அதனால இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அங்கே யூஸ் ஆகுது அந்த தண்ணி அந்த தண்ணி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பவானி ஆற்றின் குறுக்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பவானி ஆற்று. ஆ இதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஏன்னா திட்டம் வந்து இதெல்லாம் குரூப் டூவில் இதெல்லாம் கேட்க வாய்ப்பு, இதாவது இப்படியே நேராக கேட்பாங்களான்னு கேட்டால் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. கொஸ்டின் பேப்பர் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு திட்டத்துக்கும் ஒரு திட்டமோ இல்லை ஏதோ ஒரு செயல்பாடுகளோ ஏதோ ஒன்று நம்ம புக்கில் இருக்கிறதுக்கு சம்மந்தமான எதாக இருக்குதா அப்படின்ற போது நம்ம current affairs லிங்க் பண்ணி தான் உங்களோட திறமை. அப்போ நல்லா படித்து வச்சிங்கன்னா இது என்ன யூஸ் ஆகும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஆர்டிக்கல் அது தமிழ்மணி நாயர், அதாவது இம்பார்ட்டண்டான இந்த மாதிரி தான் நான் பெரும்பாலும் இருப்பேன். எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு புக்கில் இருக்கிறது அந்த மாதிரி தான். சரிதானே? இந்து தமிழில் வர்றது அது ரெண்டுத்தையும் தான் பார்க்குறோம். சரிதானே? சரி வாங்க, இந்த திட்டத்தை தான் இதான் முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் செயல்படுத்தப்பட்டிருக்குது, இப்போ செயல்பாட்டில் இருக்குது இந்த திட்டம். இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம் இது. இந்த திட்டத்தை எப்போ தொடங்கினாங்க, எப்போ இது பண்ணாங்கன்னு அப்படி தெரிஞ்சுங்க. ஜஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுங்க, ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் திமுக பிரிவு ஆட்சி இருப்பாங்க அவங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அதாவது ஜெயலலிதா அம்மா தான், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று எடப்பாடி அவர்கள், ரெண்டாயிரத்தி இருபது மு க ஸ்டாலின். இந்த இயர் இதை தெரிஞ்சாலும் உங்களுக்கு அது தெரியும். எல்லாம் ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறு சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடப்பாடி அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று யார் வந்தது? மு க ஸ்டாலின் கூட திட்டம் செயல்பாட்டில் இருக்குது இப்போ. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது முன்ன கூட தேவையில்லை. எவ்வளோ கோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி செலவாச்சு. ஆனால் பட்ஜெட் போடும்போது கம்மியாக தான் போட்டுருக்காங்க. ஆனால் நாட்கள் ஆக ஆக அமௌண்ட் ஏறுதில்ல, விலைவாசி ஏறுது. அப்போ எதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி செலவு பண்ணிக்கிறாங்க. ஆயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தண்ணி பாதிக்கப்பட்டு இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பயன்பாடுக்கு தண்ணி பயன் அந்த ஏக்கர் பயன்பாடுக்கு தண்ணி பயன்படுது. புரியுதுங்களா? சரி, ஓகே. நம்ம current affairs முக்கியமான பார்த்தா இந்த ஒலிம்பிக் பாரா ஒலிம்பிக் தான். தங்கம் வென்றவங்க யார்? அவானி லெகரா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு புள்ளி பெற்று தங்கப்பதக்கம் வென்றுக்கிறாங்க. அதே வந்து நம்ம இந்தியாவிலே மோகனா அகர்வால் அப்படின்றவங்க, மோனா அகர்வால் சாரி மோனா அகர்வால்ன்றவங்க தேர்ட் பிளேஸ் எடுத்து வெண்கல பதக்கம். அதே அதே ப போட்டியில் தான். இவங்க வந்து மணிஷ் அகர்வால் வந்து ஆடவர் பிரிவு வெள்ளி பதக்கம் இரநூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது புள்ளிகள். இது வந்து ஹண்ட்ரட் மீட்டர் ஓட்டம் பிரித்திபால் வெண்கல பதக்கம். இந்த பிரி இந்த ஹண்ட்ரட் மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெண்கல ப பதக்கம் வென்றவங்க இவங்க தான். ஆனால் இவங்க வென்றது வெண்கல பதக்கம் தான் பிரித்திபால். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.